வணக்கம் நண்பர்களே. நிறைய பேர் ஒரு அவமானத்தோடு சந்திக்கக்கூடிய விஷயம், பேசும்போது வாயிலிருந்து துர்நாற்றம் வர்றதுதாங்க. சரிங்களா? இந்த வாயிலிருந்து துர்நாற்றம் வர்றதுக்கு என்னென்ன காரணங்கள், எப்படி நாம் அதை தடுக்கிறது, அதை பற்றி விரிவாக பார்த்துருவாங்க. வாயிலேருந்து துர்நாற்றம் வர்றதுக்கு மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, புவர் ஓரல் ஹைஜீன். என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிட்றோம், சாப்பிட்ட பிறகு வாய் கொப்பளிக்கல அல்லது வந்து சரியாக இது பண்ணல அப்படின்னா வாயில் இயற்கையாகவே சில பாக்டீரியாக்கள் இருக்குங்க. இந்த பாக்டீரியா இந்த உணவுப் பொருட்களை ப்ராசஸ் பண்ணும். அதுக்கு பிறகு உங்களுக்கு VSC அப்படின்னு சொல்லுவோம், வாலட்டைல் சல்ஃபர் காம்பவுண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோங்க. ஹைட்ரஜன் சல்ஃபைட், அப்புறம் மெத்தில் மெர்காப்டான் அப்படிங்கிற மாதிரியான காம்பவுண்ட்ஸை வந்து இந்த பாக்டீரியா ப்ராசஸ் பண்ணுறது மூலமாக உருவாக்கும். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு ஒரு மாதிரியான ஸ்மெல்லு வந்து வாயில தருது. பெரும்பாலும் நம்ம சாப்பிட்ட பிறகு சரியாக வாய் கொப்பளிக்கல அந்த மாதிரினா இந்த பாக்டீரியா அதை ப்ராசஸ் பண்ணுறதுனால தான் இந்த மாதிரியான ஒரு பேட் ஸ்மெல் வந்து வருதுங்க. ஸோ இது அடிப்படை காரணம். ஆனால் இது வெறும் நம்ம வாய் கொப்பளிக்காதனால மட்டும்தான் வருதா? கிடையாதுங்க. உங்களுக்கு வாயில் கேவிட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு பல் சொத்தை இந்த மாதிரி இருந்தாலும் இந்த பாக்டீரியா அதிகமாக இருக்கும். ஈஸியாக இந்த உணவை ப்ராசஸ் பண்ணி இந்த மாதிரியான துர்நாற்றம் வரக்கூடிய கெமிக்கல்களை உருவாக்கும். அப்புறம் கம் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? நம்ம பல்லோட ஈறு இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் இருக்குது, அது சரியாக ஆரோக்கியமாக இல்லை அப்படின்னா அதுலேயும் இந்த துர்நாற்றம் வரக்கூடிய உங்களுக்கு பொருட்களை இந்த கெட்ட பாக்டீரியாக்கள் உருவாக்கும். அதனால் வாய் துர்நாற்றம் அதிகமாகலாம். அப்புறம் ஒரு முக்கியமான காரணம் உங்களுக்கு வறண்ட வாய். அப்படின்னா என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, உங்களுக்கு நிறைய சமயம் ஏதோ ஒரு நீர்ச்சத்து குறைபாட்டுனாலேயோ அல்லது சில மருந்துகள்னாலேயோ தண்ணீர் சரியாக குடிக்காதனாலேயோ நிறைய பேர்த்துக்கு வாய் வந்து எப்போவுமே ஒரு வறட்சி இருந்துகிட்டே இருக்குங்க. பொதுவாக நம்ம எச்சில் இருக்கு இல்லைங்களா, அது வந்து நிறைய இந்த கெட்ட பாக்டீரியாக்கள் ஏதாவது பில்டப் ஆச்சுன்னா அதை வந்து அழிக்கிறதுக்கும் அதை அப்படியே வயிற்று பகுதியில் கொண்டு போகிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஆனால் உங்களுக்கு நீர்ச்சத்து குறைபாடு இருக்குது, ஒரு வறட்சி இருக்குது வாய்ப்பகுதியில் அப்படின்னா இந்த எச்சில் சரியாக சுரக்காததுனால இது வந்து வாஷ் அவுட் ஆகாது. அதனால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்டீரியாக்கள் அதிகமாகி வாய் துர்நாற்றம் வரலாம். ஸோ அதனால் தேவையான அளவுக்கு தண்ணீர் குடிக்கிறதையும் மனசில் ஞாபகம் வச்சுக்கணும். அப்புறம் நாக்கு மேலே நிறைய பேர்த்துக்கு வெள்ளை பகுதியில் ஒரு கோட்டிங் மாதிரி இருக்கும். அதை சரியாக க்ளீன் பண்ணலனாலும் இந்த மாதிரி கெட்ட பாக்டீரியாக்கள் உடம்புல வாயில் அதிகம் ஆகலாம். அப்புறம் முக்கியமானது புகைப்பிடிக்கும் பழக்கம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புகையிலை போடும் பழக்கம். இது வந்து பல்வேறு தளங்களில் உங்களுக்கு வாயோட ஆரோக்கியத்தை குறைச்சி அது மூலமாக கெட்ட பாக்டீரியா அதிகம் பண்ணி இந்த மாதிரி ஒரு துர்நாற்றம் வரத்துக்கு ஒரு காரணமாக இருக்கலாங்க. ஸோ அதனால் புகைப்பிடிக்கும் அல்லது உங்களுக்கு புகையிலை போடும் பழக்கம் இருக்கிறவங்க வாய் துர்நாற்றம் இருக்குதுன்னா அதை கட்டாயம் குறைக்கணும். உணவில் பார்த்திங்கன்னா மெயினாக வந்து உங்களுக்கு நம்ம சில விதமான உணவுகள், அதுவும் முக்கியமாக இந்த பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் சாப்பிட்டா உணவுலேயே அதில் சில சல்ஃபர் காம்பவுண்ட்ஸ் இருக்குங்க. அது வந்து ஒரு அசௌகரியமான ஒரு நாற்றத்தை வந்து உண்டாக்கலாம். அது ஒன்றும் ஆபத்து கிடையாது, பட்டு ஒரு பொதுவான இடங்களில் அது ஒரு சில அசௌகரியமான உங்களுக்கு விஷயங்களை நமக்கு ஏற்படுத்தலாம். அதனால் பூண்டு, வெங்காயம் இதை வந்து நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். அதே மாதிரி ஆல்கஹால், மது அருந்தும் பழக்கம் இருக்கிறவங்களுக்கும் கட்டாயம் அதிலிருந்து வரக்கூடிய ஒரு ஸ்மெல் வந்து பிரச்சனை ஏற்படுத்தும். ஸோ அதை கட்டாயம் குறைக்கணும். அப்புறம் நிறைய பேர்த்துக்கு உங்களுக்கு நெஞ்சு கரிப்பு இருக்கும். உடல் பருமன் அதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு இந்த நெஞ்சு கரிப்புனால வயிற்றில் இருக்கக்கூடிய ஆசிட் வந்து ரிஃப்ளெக்ஸ் ஆகும். இவங்களுக்கும் வாய் துர்நாற்றம் வந்து காமனாக இருக்குங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நிறைய பேர்த்துக்கு உங்களுக்கு சைனஸ் இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்களுக்கு இந்த சைனஸ்லேருந்து ஒரு கெட்ட கிருமிகள் உங்களுக்கு மூக்குக்கு பின்புறம் வழியாக வந்து உள்ள தொண்டைக்கு போயிட்டே இருக்கும். இது வந்து ஒரு மோசமான ஸ்மெல்லை வந்து உருவாக்கும். ஸோ அதனால் மூக்கு அடைப்பு இருக்குது, வாய் துர்நாற்றம் இருக்குன்னா சைனஸ் இன்ஃபெக்ஷன் இருக்கான்னு பார்த்துக்கணும். இது இல்லாமல் இன்னொரு காமனான விஷயங்க, ஸ்ட்ரிக்டாக பேலியோ அல்லது கீட்டோ இந்த மாதிரி டயட் இருக்கிறவங்களுக்கு நம்ம உடம்புல கீட்டோசிஸ் அப்படின்னு உருவாகுங்க. அதில் ஒரு துர்நாற்றம் இல்லை, ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்மெல் வந்து வாயில் வரலாம். அது நிறைய பேர் பயந்துக்கிறாங்க. இது ஆனால் பயப்பட தேவையில்லை. இது இயற்கையாக இந்த மாதிரி ஸ்ட்ரிக்டான லோ கார்ப் டயட் இருக்கிறவங்களுக்கு கீட்டோசிஸ்ங்கிறது உருவாகிறது இயற்கை தான், அது பயப்பட தேவையில்லை. பட் இதே ஒரு டயபெட்டிக் பர்சன்னு அவங்களுக்கு சர்க்கரை அளவுகள் ரொம்ப அதிகமாக இருந்து வாய் துர்நாற்றம் வருது அப்படின்னா இதே கீட்டோசிஸ் கீட்டோ அசிடோசிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு தீவிர நிலையோட அறிகுறியாகவும் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி தீவிர சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு சர்க்கரை அளவுகள் அதிகமாக இருந்து இந்த மாதிரி வாய் துர்நாற்றம் வருது அப்படின்னா மூச்சு வாங்குறது அந்த மாதிரிலாம் இருக்கான்னு பார்த்துட்டு உங்களுக்கு இந்த கீட்டோசிஸ் உற்பத்தி இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கான நடவடிக்கை உடனடியாக எடுக்கிறது அவசியம். இது இல்லாமல் நிறைய liver problem, kidney problem failure உள்ளவங்களுக்கும் உங்களுக்கு இந்த வாய் துர்நாற்றம் அதிகமாகலாம். ஏன்னா அமோனியா அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து வாய் வழியாக வந்து வரலாம். அது இதெல்லாம் வந்து யூரிமிக் பிரெத் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அப்போ இந்த வாய் துர்நாற்றத்துக்கான தீர்வு என்னது பார்ப்போம் வாங்க. ஸோ நம்பர் 1, நம்ம நிறையா பல்லு நம்ம வாயோட ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் தான் காரணமாக இருக்குன்னு பார்த்தோம். ஸோ பல் சொத்தை இந்த மாதிரி என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் கட்டாயம் உங்கள் பல் மருத்துவரை போய் பார்த்து அதுக்கான என்ன பிரச்சனைன்னு அதுக்கான தீர்வை கரெக்டாக பார்த்துங்க. ரெண்டாவது, சரியாக நீங்கள் 2 வேளை ஒரு நாளைக்கு ப்ரஷ் பண்ணுறீங்க, சாப்பிட்ட பிறகு நீங்கள் நல்லா வாய் கொப்பளிக்கிறீங்க அப்படின்னாவே 75% வரைக்கும் இந்த கெட்ட பாக்டீரியாக்கள் வந்து உருவாக்கக்கூடிய, நான் சொன்னேன் இல்லைங்களா VSC volatile sulphur compounds, அது வந்து குறையுது அப்படின்னு ஆராய்ச்சிகள் சொல்லுது. ஸோ அதனால் கரெக்டான ஓரல் ஹைஜீனை மெயின்டைன் பண்ணிங்கனாவே வாய் துர்நாற்றம் பல மடங்கு குறையுங்க. மவுத் வாஷ் யூஸ்ஃபுல்லாக இருக்குமானா ஓரளவுக்கு யூஸ்ஃபுல் தான். அடிக்கடி சாப்பிட்ட பிறகு உங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கிறவங்க கட்டாயம் இந்த குளோர்ஹெக்சிடின் இந்த மாதிரி மவுத் வாஷ் யூஸ் பண்ணலாம். பட்டு மெடிக்கேட்டட் மவுத் வாஷை விட சாதாரண தண்ணியில் வாய் கொப்பளிச்சாலே உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்கும். இது இல்லாமல் அடிக்கடி இந்த மாதிரி ப்ராப்ளம் வருது அப்படின்னா இன்னொரு விதமான ஒரு முயற்சியும் ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. அதாவது இந்த கெட்ட பாக்டீரியாக்களை எதிர்கொள்கிறதுக்கு நல்ல பாக்டீரியாக்கள் ப்ரோபயாட்டிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நிறைய லாக்டோபெசில்லஸ், அப்புறம் ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் சலிவேரியஸ் அப்படின்லாம் சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சில மருந்துகள் மாதிரிலாம் வந்து கிடைக்குது. ஸோ அதை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த நல்ல பாக்டீரியாக்கள் இது போய் கெட்ட பாக்டீரியாக்களை ரீப்ளேஸ் பண்ணி இது வந்து இந்த வாய் துர்நாற்றத்தை குறைக்கலாம் அப்படின்னும் சில ஆராய்ச்சிகளில் தெரிய வந்திருக்கு. ஸோ அதனால் அடிக்கடி வருது, நார்மல் மவுத் வாஷ் பண்ணுறது, ப்ரஷ் பண்ணுறது, க்ளீனிங் பண்ணுறது, ஃப்ளாஸ் பண்ணுறதுலாம் சொல்லுவோம். அதெல்லாம் பெருசாக ஹெல்ப் பண்ணலன்னா இதையும் முயற்சி பண்ணி பார்க்கலாம். அப்புறம் கட்டாயம் வாழ்க்கை முறை மாற்றங்கள். ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் இருக்கிறவங்களுக்கு உடல் பருமனை குறைக்கணும் ஒன்று, அப்புறம் நைட் லேட்டாக சாப்பிட்றதை குறைக்கணும், ஆல்கஹால் இருக்கிறவங்களுக்கு மது அருந்தும் பழக்கத்தை குறைக்கணும், புகைப்பிடிக்கும் அல்லது வந்து உங்களுக்கு புகையிலை போடும் பழக்கம் இருக்கிறவங்க அதை குறைக்கணும். இந்த மாதிரியான வாழ்க்கை முறை மாற்றங்களையும் நீங்கள் பண்ண வேண்டியிருக்கும். மற்றபடி பொதுவாக மக்கள் நினைக்கிற அளவுக்கு உணவு வந்து மிகப்பெரிய காரணம் கிடையாது. எக்ஸப்ட் இந்த வெங்காயம் பூண்டு அதெல்லாம் தவிர உணவு மிகப்பெரிய காரணம் கிடையாது.
மெயினாக உணவை நம்ம வாயில் இருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் ப்ராசஸ் பண்ணுறதுல தான் பிரச்சனை அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணுங்க. அதனால் அது சாப்பிட்டா இது ஒத்துக்காது, இது சாப்பிட்டா ஒத்துக்காதுன்னு உணவை குறைக்கிறதுக்கு பதிலாக என்ன அடிப்படை காரணம்னு தெரிஞ்சு அதை சரி பண்ணுறதுக்கான நடவடிக்கைகளை நாம் பார்த்துக்கணும். அடுத்த முறை நீங்கள் வாய் துர்நாற்றத்தினால் அவதிப்பட்டீங்கன்னா கட்டாயம் நான் சொன்ன விஷயங்கள்லாம் ஞாபகம் வச்சுட்டு அதுக்கான சரியான நடவடிக்கையை எடுங்க.